Hi friends, welcome to Yoga channel. நம்ம யோகா சேனலில் டிமார்ட் போயிட்டு வந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். டிமார்ட் வீடியோ வரும் பாருங்கள். டிமார்ட்லேருந்து என்னென்ன ஜாமான் வாங்கி வந்தோமோ உங்கள்கிட்ட காட்டணும்ல. நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கீங்க. ஒரு சில சப்ஸ்கிரைபர்லாம் அம்மா எவ்வளோ மாதம் சாமான் வாங்குவீங்க, அந்த ஜாமான்லாம் காட்டுங்க, நீங்கள் எவ்வளோ பட்ஜெட் பண்ணுவீங்க, உங்களுக்கு மாதம் எவ்வளோ ஆகும்னு. நான் மாதம் மாதம்லாம் வாங்க மாட்டேன், ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா மூணு மாதத்துக்கு ஒருக்கா தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்குவேன். அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒவ்வொன்றா நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் காட்டுறேன் பாருங்கள். அங்கே வந்து டிமார்ட்டில் வந்து வாங்கிட்டு வர்றது அப்படியே உங்கள்கிட்ட நான் எதுவுமே எடுத்து வைக்கல, அப்படியே எல்லாமே உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். இங்கே பையில் அப்படியே வச்சிருக்கிறேன் என்னென்னு எனக்கு எடுத்துகிட்டு வந்தேன்னு. இத்தனை ஜாமான் வாங்கினதுக்கு எங்கள் வீட்டுக்கார்ட்ட திட்டு வாங்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா இவ்வளோ ஜாமான் எடுத்திருக்கேன்னு. இன்னைக்கு வந்து இது ஐயாயிரத்தி ஐநூற்றி சில்லறைக்கு வரைக்கும் வாங்கியிருக்கிறேன் நான் இந்த ஜாமான். இதில் இருக்கிற ஜாமான் வாங்க பார்த்துடலாம். முதல்ல வந்து கூல்ட்ரிங்க்ஸ்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். இப்போ மூணு கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்தோம். இது இது ரெண்டு லிட்ரு, இது ரெண்டு லிட்ரு, இது ரெண்டு லிட்ரு. இது எண்பது ரூபா, இது எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு. முதல் கூல்ட்ரிங்க்ஸ் வச்சிடலாம். சரி, பசங்க வந்தால் ஸ்கூல் விட்டு வந்தால் குடிச்சுக்குவாங்க. ரொம்ப குடிக்க மாட்டாங்க, எல்லாத்துக்கும் சளி பிடிச்சிடும். அதனால் எப்பயாவது வெயில் நிறைய இருந்தால் இந்த ஞாயிற்று சனி ஞாயிற்றுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவில் இருப்பாங்க. அப்போ ஆள் கொஞ்சம் ஊற்றி கொடுத்துக்கிடுவேன். ஸ்கூல்லேருந்து வந்த சோறுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி கொடுப்பேன். அப்புறம் வந்து காய் காய் அரிஞ்சு வைக்கிறது, ஒரு நூடுல்ஸ்லாம் வடிகட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு இது நூறுரூவா தான். சரி, ஒன்று டிமார்ட்டில் எடுத்துட்டேன். நமக்கு கேக் செய்கிறதுக்கு வேணும்னு கேக் செய்கிறதுக்கு ஒரு டின்னு எடுத்துருக்கிறேன். சின்னதாக எடுத்துருக்கிறேன், இன்னும் போனால் பெருசாக எடுத்துக்கலாம். இப்போதைக்கு ஒன்று சின்னதாக போதும் அப்படின்ட்டு எடுத்துருக்கிறேன். இது நூறுரூவா, இது நூறுரூவா, இது தொண்ணூத்தொம்பது ரூபா, இது நூறுரூவா. அடுத்து வந்து சோப்பு, இப்போ சோப்பு குளிக்கிற சோப்பு வாங்கியிருக்கேன். இது கிரேஸு. இந்த சோப்பு வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு போட்டிருந்தாங்க. அதனால் இதில் வந்து அஞ்சு சோப்பு இருக்குது, அஞ்சு ஆறு சோப்பு இருக்குது. அதனால் இதை எடுத்தாச்சு. இப்போ இதையும் வச்சிடலாம். சோப்பு, குளிக்கிற சோப்பு. இப்போ சர்க்கரை அஞ்சு கிலோ வாங்கியிருக்கேன். அந்த சர்க்கரை எப்பயுமே மா ஒரு மாதம் நான் மூணு மாதத்துக்கு அஞ்சு கிலோ வாங்க மாட்டேன். ஏன்னா ரேஷனில் ரெண்டு கிலோ வாங்குறேன்னா அதனால அது இது கடையில் இல்லாதப்ப கடையில் ஒரு அரை கிலோ மட்டும் தான் வாங்குவேன். அந்த அளவுக்கு இதுவே எனக்கு கரெக்டாக இருக்கும். ஏதாவது நம்ம வீடியோவில் செஞ்சு காட்டணும்னா தான் சர்க்கரை நிறைய செலவாகும். இதே எனக்கு மாதம் போதும். ஏன்னா எங்கள் வீட்டில் யாருமே டீ குடிக்க மாட்டாங்க, நான் மட்டும் தான் டீ குடிப்பேன். அவங்க காஃபி ஒரே ஒரு நேரம் தான் குடிப்பாங்க. பசங்க ரெண்டு பேருமே குடிக்கிறது இல்லை. எப்பயாவது நான் போட்டு கொடுத்தாதையும் குடிப்பாங்க. அதனால் இந்த சர்க்கரை எனக்கு சரியாக போகும். இப்போ அடுத்து வந்து தட்டைப்பயிறு, இது பட்டாணி, பட்டாணி அரை கிலோ எடுத்துருக்கிறேன். இது வந்து சோஃபா ஆயில் எடுத்துருக்கிறேன். இது அரை கிலோ தான், ஒரு கிலோ. சோப் பவுடர் will இதுதான் நான் எப்பயுமே யூஸ் பண்ணுவேன். வாஷிங் மிஷின் போட மாட்டேன். சும்மா துவைக்கிறப்ப வாஷிங் மிஷின் வந்து ஆயில் இருக்கிறதுனால நான் வாங்கல. தடவை போன தடவை தான் ஆயில் வாங்கிட்டு வந்தேன், அது இருக்குது. வாஷிங் மிஷின் அடிக்கிற தடவை யூஸ் பண்ண மாட்டேன். வேலைக்கு போகிறதுனால அர்ஜென்ட்டாக இருந்தால் மட்டும் வாஷிங் மிஷின் போடுவேன், இல்லாட்டி நான் கையிலே துவைச்சிருவேன். இந்த ஒரு கிலோ வந்து பத்தலைன்னா அவங்க வர்றப்போ டிமார்ட்லேருந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. நம்ம இல்லாத ஜாமான் ஒன்று ரெண்டு சொன்னால் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
இப்போ அடுத்து வந்து அப்பளம் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு பொரிச்சு கொடுத்துருவோம். இது நல்லாயிருக்கும். டீ மாட்டில் இந்த அப்பளம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், லேசாகத்தே இருக்கும். ஆனால் பொரிச்சோம்னா இதில் மிளகு, புதினா இந்த மாதிரி ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நம்ம லேசு சாப்பிட்ற டேஸ்ட் இருக்கும். இந்த அப்பளம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எப்பயுமே போனால் அது வாங்கிடுவோம். அடுத்து வந்து கோல்கேட். இந்த கோல்கேட் வந்து கண்டிப்பாக வந்து எங்களுக்கு ரெண்டு மாதத்துக்கு மேலேயே வரும். வாங்கிட்டோம்னா இதில் மூணு இருக்குது. எங்களுக்கு ரெண்டு மாதத்துக்கு மேலே கரெக்டாக வந்துடும் இந்த கோல்கேட்டு. பவுட்ரு பாப்பா பவுட்ரு இல்லைன்றாங்க, அதனால் ஒரு பவுட்ரு டப்பாவும் வாங்கியாச்சு. இது வந்து ச சாம்பிராணி நல்லா ஜம்முன்னு மணக்கும், சூப்பராக இருக்கும். மைசூர் சாண்டல் சாம்பிராணி ரொம்ப மன மணமாக இருக்கும். இது வந்து வெள்ளி செவ்வாய்க்கு மட்டும்தான் பொறுத்துவேன். மற்ற நேரம் ஒட்டக சாம்பிராணி இருக்குது, அதை பொறுத்துவேன். வெள்ளி செவ்வாய்க்கு மட்டும் இந்த சாம்பிராணி நான் பற்ற வைக்கிறதுனால எப்பயுமே ஒன்று எடுத்துகிட்டு வந்துடுவேன். இது வந்து பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு வந்து ஒன்றரை கிலோ எடுத்துருக்கிறேன். சிறுபருப்பு, மஞ்சள் பருப்பு, பாசிப்பருப்பு, பருப்பு பாயாசம், வெண்பொங்கல் எது செஞ்சால் நமக்கு தேவைப்படும்னு இது எடுத்துட்டு பருப்பு ஒரு ஒன்றரை கிலோ எடுத்துருக்கிறேன். மிளகாத்தூள் வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு போட்டிருந்தாங்க, அதனால ரெண்டு எடுத்துட்டேன். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. மிளகாத்தூள், சக்தி மிளகாத்தூள். மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் இரநூறு கிராம், மிளகாவும் இரநூறு கிராம், நானூறு கிராம் மிளகாத்தூள். ஏன்னா மிளகாத்தூள் அதிக அடிக்க அடிக்கிறதுல நமக்கு நிறைய செலவாகும். அதனால இது வந்து சோயா பீன்ஸு, சோயா பீன்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து வெள்ளை தட்டைப்பயிறு. இது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பயிர் பயிர் ஊற வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், குழம்பும் நல்லாயிருக்கும். அதை அரை கேஜி எடுத்துருக்கிறேன். கடுகு இரநூறு கிராம் கடுகு. இதெல்லாம் மாதம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஆறுது மாதிரி கடுகு மிளகுலாம் எடுத்துருக்கிறேன். இது திரி, நம்ம வந்து தீபத்துக்கு வந்து திரி எடுத்துருக்கிறேன். ஏலக்காய். இது வந்து பாதாம் பிசுன்னு. இந்த நம்ம வந்து ஒரு சர்பத்து ஏதாவது போட்டோம்னா கொஞ்சம் ஊற வச்சு போட்டுக்கலான்னு நமக்கு செஞ்சு காட்டுறதுக்காக இது ஒன்று எடுத்தேன். டீ தூள் வாங்கியிருக்கு. எப்பயுமே டீ மாட்டில் தான் எனக்கு டீ தூள் வாங்கிட்டு வருவாங்க. அதே மாதிரி அங்கேயே டீ தூள் வாங்குறது எனக்கு கரெக்டாக இருக்கும். டீ நான் மட்டும் குடிக்கிறேன், அவங்க காஃபி குடிக்கிறனால டீ தூள் வந்து எனக்கு ரெண்டு மாதத்துக்கு இதே கரெக்டாக போகும். இது வந்து கோதுமை மாவு, இது மைதா மாவு. மைதா மாவு ஒரு ரெண்டரை கிலோ எடுத்துருக்கிறேன். ஒரு ஒரு கிலோ அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். ஒன்றே கால் கிலோ இருக்குது ராகி மாவு.
இந்தாம்மா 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 இந்தாம்மா
கடலை மாவு, இது கடலை மாவு ஃப்ரெண்ட்ஸ். கடலை மாவு அது மாதிரி ரெண்டு கேஜி எடுத்துருக்கிறேன். ரெண்டு கிலோ கடலை மாவு, ரெண்டரை கிலோ இருக்குது கடலை மாவு. கடலை மாவு அடிக்கிற தடவை யூஸ் பண்ணுறதுனால நான் எப்பயுமே கடலை மாவு பசங்களுக்கு போண்டா போட்டு வெளியிலலாம் போண்டா வாங்கி கொடுக்க மாட்டேன். எப்பயுமே வீட்டிலேயே போட்டு கொடுக்கறதுனால நான் கடலை மாவு ரெண்டரை கிலோ வாங்கியிருக்கிறேன்.
இந்தாம்மா கம்மா அது.
கம்மு பசங்களுக்கு ஏதாவது ஒட்டிக்கிடுவாங்க கம்மு. ரெண்டு கடுகு, ஒரு சின்ன கடுகு ஒன்று எடுத்திருக்கேன், பெரிய கடுகு ஒன்று எடுத்துருக்கிறேன்.
இந்தாம்மா.
இது வந்து ஜீரகம். ஜீரகம் வந்து நூற்றி எண்பத்தாறு ரூபா. ம் ஜீரகம் எடுத்துருக்கிறேன் நான். இது வந்து வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை அவிச்சு கொடுத்துக்கலாம், வறுத்து சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் பசங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும்னாலும் இந்த பச்சை வேர்க்கடலையை ஊற வச்சு அவிச்சு தாளித்து கொடுத்து விட்ருவேன். அதனால பச்சை வேர்க்கடலை ஒரு ஒன்றரை கிலோ எடுத்துருக்கிறேன்.
இந்தாம்மா, இந்த ஒரு கம்மு.
இப்போ கம்மு இந்த இன்னொரு கம்மு எடுத்துருக்குறோம். பாஸ்மதி வந்து ரெண்டரை கிலோ எடுத்துருக்கோம். ரெண்டு நானூறு இருக்குது பாஸ்மதி வந்து. பாஸ்மதி டிமார்ட்டில் எடுக்கிறது மட்டும்தான். பாஸ்மதி வாரத்தில் ஒரு டைம் ரெண்டு டைம் செய்வேன் பசங்களுக்காக, நம்மளும் சாப்பிட்டுக்கலாம் பாஸ்மதி.
இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் மண்டபம்.
இது வெள் மண்டை வெல்லம். வெல்லம் வந்து ஒன்றரை கிலோ எடுத்துருக்கிறேன். மண்டை வெல்லம் வந்து ஒன்றரை கிலோ எடுத்துருக்கிறேன். இது வந்து தட்டைப்பயிறு, சின்ன தட்டைப்பயிறு குழம்புக்கு எல்லாம் போட்டுக்கலாம். தட்டைப்பயிறு சாதம் வச்சாலும் வச்சுக்கலாம். ரேஷன் அரிசியில் தட்டைப்பயிறு ஊற வச்சு சாதம் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். அந்த தட்டைப்பயிரோட ரேஷன் அரிசி வச்சு பாருங்க. நம்ம நல்ல சாப்பாட்டு அரிசி கூட அவ்வளோ டேஸ்ட் வராது. நான் ரேஷன் அரிசியில் அதுக்காகவே இந்த பயிர் வாங்கிட்டு வருவேன் நான் எப்பயுமே. கடலை பொட்டுக்கடலை ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கிறேன். பொட்டுக்கடலை அதிகமாக தேங்காய் சட்னி சாப்பிட மாட்டாங்க, எப்பயாவது கொஞ்சம் தேங்காய் சட்னிக்காக பொட்டுக்கடலை அரை கிலோ வாங்கியிருக்கிறேன். அரிசி சாப்பாட்டு அரிசி இது வந்து நல்லா இருக்கும். நாங்கள் சிற்பி தான் சாப்பிடுவோம். சரி, எல்லாருமே டிமார்ட்டில் ஒருத்தவங்க இந்த சாப்பாட்டு அரிசி எடுத்தாங்க, இது நல்லா இருக்கும், பிரியாணிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இது நொய் அரிசின்றாங்க, அது என்னது, அதாவது தஞ்சாவூர் சம்பா அரிசியா சூப்பராக இருக்குமா அந்த அரிசி. அதனால அவங்க சொன்னதுனால அவங்க எப்பயுமே எடுத்துட்டு போவாங்களாம். அதனால நானுமே ஒரு அஞ்சு கிலோ எடுத்துட்டு வந்திருக்கேன் இந்த அரிசி. சாப்பாடு செஞ்சு பார்க்கலாம், பிரியாணி, தக்காளி சாப்பாடு இது மாதிரி செஞ்சு பார்த்தா சூப்பராக இருக்குமா, பிரியாணி அரிசி மாதிரி இருக்குனாங்க, எடுத்துட்டு வந்துட்டேன். இது வந்து வர கொத்தமல்லி அரைச்சி ஏதாவது குழம்பு வைக்கணும் செலவு, ஏன்னா மசாலா இருக்குது கொஞ்சம் வந்து செலவுங்களை அரைச்சி குழம்பு வைக்கணும். கொஞ்சம் வரமல்லி வந்து வரமல்லி எடுத்துட்டு வந்தேன். இது வந்து கடலைப்பருப்பு, தாளிக்கிற கடலைப்பருப்பு ஒரு கிலோ மாவு, இது மைதா மாவு, இது கோதுமை மாவு எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அஞ்சு கிலோ, இது மூன்றரை கிலோ இருக்கும். மூன்று பச்சை பயிறு ஒரு கிலோ பச்சை பயிறு, நூறு கிராம் மிளகு எடுத்துருக்கிறேன். மிளகு தூளும் எடுத்துட்டு வந்தேன். மிளகு தூள் மிளகு ரெண்டுமே தனித்தனியாக எடுத்துட்டு வந்திருக்கிறேன். மிளகு இது
இந்தாம்மா, பாஸ்மதி அரிசி.
இது வந்து பாஸ்மதி, அது வந்து சீரக சம்பா. இது சீரக சம்பா, இது பாஸ்மதி. சீரக சம்பா வந்து என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால எப்பயுமே சீரக சம்பா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துட்டு வருவேன். அவன் பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு எதுவும் செஞ்சு கொண்டு போனால் சீரக சம்பாவில தான் கேட்பான். அதனால அவனுக்காக எடுத்துட்டு வர்றது. உளுந்து எப்பயுமே ரெண்டு கிலோவுக்கு மேலே தான் எடுப்பேன். இந்த தடவை ரெண்டரை கிலோ எடுத்திருக்கேன் உளுந்து. உளுந்து நம்ம எப்பயுமே வாரத்துக்கு ஒரு தடவை தான் ஆட்டுவேன். அஞ்சு நாளைக்கு மாவு ஆட்டுறது மாதிரி ஆட்டி வச்சுட்டு நம்ம வேலைக்கு போகிறதுனால அப்புறம் உளுந்த வடை ஞாயிற்றுக்கிழமை மேக்ஸிமம் எப்படி உளுந்த வடை உளுந்தங்களி பாப்பாவுக்கு செஞ்சு கொடுக்கணும். அதனால உளுந்து எக்ஸ்ட்ரா எடுத்துருவேன் நான்.
இது பாப்பாவுக்கு வந்து ஷார்ட்ஸ் எடுத்த பேண்ட்டு மாதிரி நல்லா இருக்குது. இது ரெண்டு எடுத்தோம். பாப்பா வந்தது ஒன்று போட்டுக்கிட்டாங்க. சரி நல்லா இருக்குது அப்படின்ட்டு வெறும் நூறுரூவா தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால ரெண்டு எடுத்துகிட்டு வந்த பாப்பாவுக்கு. பாப்பா வந்தது ஒன்று போட்டுக்கிட்டாங்க, நல்லா இருக்குண்டு.
இந்த மாதிரி
இது ஹரிஷ்க்கு எடுத்துட்டு வந்த டிஷர்ட்டு நூறுரூவா தான். அங்கே நல்லா இருந்துச்சு அவனுக்கு. அவன் வந்ததும் டியூஷனுக்கு ஒன்று போட்டு போயிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஷார்ட்ஸு அவனுக்கு பேண்ட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்தான். அவன் டியூஷன் போட்டு போயிருக்கான் ஒரு செட்டை. இது அவனுக்கு எடுத்துகிட்டு வந்தது தம்பிக்கு. பட்டர் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நமக்கு ப்ரெட்டு எதுக்கு ரோஸ்ட் பண்ணி பாப்பாவுக்கு கொடுத்துக்கலாம். அவங்களும் சாப்பிட்டு, எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ரோஸ்ட் பண்ணி ப்ரெட்டு ரோஸ்ட் பண்ணி கொடுத்தோம்னா. அதனால அவங்களுக்காகவும் மெயினாக எடுத்தேன். இது வந்து என்ன நெய் காய்ச்சிக்கலான்னு ஒரு நூறு கிராம் மட்டும் எடுத்துருக்கிறேன், அதிகமாக எடுக்கல. இப்போ வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தோம். இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. வெனிலா ஃப்ளேவரும் பட்டர் காட்ச் ரெண்டுமே வாங்கினா இரநூத்தம்பது ரூபா தான்.
பட்டர் ஸ்காட்ச்.
ஆனால் ஒரு கிலோ ரெண்டு கிலோ மொத்தம். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீண்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ்கிரீம் வந்து சூப்பராக இருந்துச்சு. இதுல எல்லாம் நல்லா வந்து அந்த சாக்லேட்ல நிறைய போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்ததுமே சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் ஐஸ்கிரீமு. சரி பசங்களுக்கு எப்பயுமே நாங்கள் வாங்கி கொடுத்தது, ஆனால் இன்னைக்கு வந்து பெருசாகவே வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். சரி சாப்பிடட்டும் அப்படின்ட்டு. இது வந்து வெனிலா ஃப்ளேவர் வாங்கினோம். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, இரநூத்தம்பது ரூபா தான். டிமார்ட்டில் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீனாங்க. ரெண்டுமே வாங்கிட்டு வந்துட்டோம் நாங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா வந்து நம்ம வீடியோவில் கேட்டிருந்தீங்க, அக்கா உங்கள் வீட்டுக்காரை காட்டுங்கக்கா அப்படின்னு நீங்கள் நிறையா கேட்டிருந்தீங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து வீடியோவில் வரமாட்டுறாரு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபரில் எங்கள் வீட்டுக்காரை காட்டுவேன். ஒரு ஒரு வீடியோவில் லைட்டாக முகம் தெரியும், ஆனால் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதே மாதிரி நிறைய சப்ஸ்கிரைபர் ஃபோன் பண்ணியும் கேட்டிருக்காங்க. நம்ம கோயம்புத்தூர்லேருந்து மஞ்சள் அவங்களாம் ஃபோன் பண்ணி அம்மா அப்பாவை காட்டுங்க அண்ணாவை காட்டுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் எங்கள் வீட்டுக்காரை காட்டுவேன். எல்லாருமே கேட்டிருக்கீங்க. அப்புறம் என்ன வேலை பார்க்குறாங்கன்னு கேட்டீங்க. எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்குறாங்க. உங்களுக்கு எத்தனை பசங்கன்னு கேட்டிருந்தீங்க. எனக்கு ரெண்டு பஸ் பையன், ஒரு பொண்ணு ஒரு பையன். தம்பி வந்து டுவெல்த்து படிக்கிறான், பாப்பா வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்குது. ரெண்டு பசங்க, ஒரு பிள்ளை ஒரு பையன், ரெண்டு பிள்ளைங்க தான் நமக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். டிமார்ட்லேருந்து இவ்வளோதான் வாங்கியிருக்கிறோம். இது வந்து ஐயாயிரத்தி சில்லற. இந்த ஜாமான் இருக்கிறதெல்லாம் ஐயாயிரத்தி சில்லற. இது வந்து எனக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு மேக்ஸிமம் வந்து நான் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா மூணு மாதத்துக்கு ஒருக்கா தான் டிமார்ட் போவேன். அடிக்க ஒரு தடவை போக மாட்டேன். ஏதாவது இல்லைண்டா மட்டும் அவங்ககிட்ட வாங்கிட்டு வர சொல்லுவேன். எங்கள் வீட்டுக்கார்ட்ட வந்து வாங்கிட்டு வாங்கன்னா வாங்கிட்டு வந்துடுவாங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பட்ஜெட் பண்ணிக்க. ஏன்னா ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறதுனால வார வாரம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சதே நம்ம வந்து நம்ம பட்ஜெட் பண்ண முடியும். ஏன்னா நம்ம எல்லாமே அதில் தான் பார்க்கணும். டியூ, வண்டி டியூ எல்லாமே அதில் தான் நம்ம கட்டணும். அதனால மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெலாம் அங்கே போனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இதே மாதிரி வாங்கி நீங்களும் காசுகளை மிச்சப்படுத்திக்கங்க. இது என்னக்கா இவ்வளோன்னு கேட்காதீங்க. இது ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு எனக்கு வரும். வெளியில் வந்து பால், தக்காளி, காய்கறி இவ்வளோ தான் நான் வாங்குவேன். மற்ற மளிகை ஜாமானெல்லாம் நம்ம வாங்குறது இதே தேவையான அளவு எனக்கு சரியாக போகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா படபடன்னு பேசாதீங்கன்றீங்க. எனக்கு படபடன்னு பேசியே பழகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நாளைக்கு வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். Bye friends, thank you.
Bye friends, bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.